ஒருவர் இஸ்லாத்திற்கு வந்து விட்டார் என்று சொன்னால் கட்டாய முஸ்லிம் கிடையாது. அது இஸ்லாமும் எதிர்க்கிறது. ஒருவரை கட்டாயப்படுத்தி இஸ்லாத்தில் நுழைவிப்பது அது இறைவனால் தடை செய்யப்பட்ட ஒன்று. ஒருவர் இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்றால் அவர் இறைவனை பற்றி அறிந்தாலே போதுமானது. அவர் அவர் அவருடைய மனசுக்கு ஏத்தவாறு இஸ்லாத்திற்கு வரலாம். இப்படி வந்துவிட்ட ஒருவர் வந்து இஸ்லாத்தை விட்டு வேற மதத்தையும் சேர்த்து பின்பற்றக்கூடாது. வந்தா இந்த இஸ்லாத்தை மட்டும் ஃபாலோ பண்ணணும், அல்லது போனா ஒரேண்டா போயிடணும். ஆட்டுல ஒண்ணு சேத்துல ஒண்ணு மாதிரி இஸ்லாத்துல ஒரு காலு, இஸ்லாமிய மார்க்கம் அல்லாத வேறு மதத்தில் ஒரு காலாக நிக்க சொல்லல. அப்ப இஸ்லாம் சொல்லுகிறது, அல்லாஹ் திருக்குரானில் சொல்லுகிறான், வ அன்னஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இதுதான் என்னுடைய நேரான வழி. எது? இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான் என்னுடைய நேரான வழி. ஃபத்தபியூஹு, இந்த இஸ்லாத்தை மட்டும் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல், இந்த இஸ்லாம் அல்லாத வேறு எந்த மார்க்கத்தையோ மதத்தையோ கொள்கை கோட்பாட்டையோ ஒருவர் முஸ்லிமாக இருக்கும்போது பின்பற்றாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அவ்வாறு நீங்கள் பின்பற்றினால் ஃபதஃபர்ரக பிகும் அன் சபீலிஹி, என்னுடைய இந்த நேரான வழியை விட்டும் அது உங்களை வழி தவற செய்துவிடும், வழிகேட்டில் விட்டுரும். பின்பற்றினா இந்த இஸ்லாத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, ஆத்துல ஒண்ணு சேத்துல ஒண்ணுன்னு நின்னுகிட்டு நான் தூய்மையானவன் என்று சொல்லாதீங்க என்று இறைவன் சொல்லுகிறான். இந்த அடிப்படையில இந்த இஸ்லாத்தை சிந்தித்து